ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். Welcome to Sowmiya ulagam. இன்றைக்கி வந்து முட்டை கிரேவி பார்க்கலாம். இந்த மாதிரி கிரேவி செஞ்சு கொடுத்தா எல்லா விதமான டிஃபன் ஐட்டமுக்கு சூப்பரான ஒரு சைட் டிஷ்ஷாக இருக்கும். டிஃபன் மட்டும் இல்லை, சூடாக இட்லி, சாதம் எல்லாத்துக்குமே நல்லாயிருக்கும். வாங்க இதை எப்படி செய்கிறதுன்னு பார்த்துடலாம். கடாய் வச்சுருக்கேன். கடாய் வச்சுட்டு எண்ணெய் ஊற்றுறேன். முட்டையை வந்து நான் தனியாக வேக வச்சு வச்சுருக்கேன் பக்கத்தில். இப்போ எண்ணெய் காயணும். எண்ணெய் காஞ்சதுக்கப்புறமா இதில் சீரகம் போட்டுக்கலாம். சும்மா ஒரு ஹாஃப் ஸ்பூன் சீரகம் போட்டு, சீரகம் பொரிஞ்ச உடனே இதில் வெங்காயம், இதில் ஒரு மூணு பெரிய வெங்காயமாக போட்டிருக்கேன். சின்ன வெங்காயம் வேணாலும் யூஸ் பண்ணலாம், நல்லாயிருக்கும் டேஸ்ட்டு. இந்த வெங்காயம் நல்லா வதங்கி வரணும். நல்லா வதங்கி இந்த கண்ணாடி பதம்னு வாங்கல, அந்த அளவுக்கு நல்லா ப்ரௌன் கலரில் வந்துடணும். இது வதங்கட்டும். வதங்குற கேப்பில் நம்ம தக்காளி அரைச்சிக்கலாம். தக்காளி ஒரு மூணு தக்காளி எடுத்திருக்கேன் நான். மூணு தக்காளியும் இந்த ஜாரில் கட் பண்ணி போட்டுக்கலாம். தக்காளி அரைச்சிட்டு வந்துடலாம். தக்காளி அரைச்சாச்சு. வெங்காயமும் நல்லா வதங்கி வந்துருச்சு. இந்த அளவுக்கு வெங்காயம் வதங்கி வரணும். இப்போ இதில் ஹாஃப் ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டிருக்கேன். இந்த இஞ்சி பூண்டு பேஸ்ட்டையும் நல்லா நம்ம மிக்ஸ் பண்ணி விட்டுடணும். அந்த எண்ணெயிலேயே நல்லா கொஞ்சம் வதக்கி விட்டுட்டு அதுக்கப்புறமா தக்காளி அரைச்சி வச்சோம் இல்லையா, அந்த தக்காளி பேஸ்ட்டை இதில் ஊற்றிக்கலாம். தக்காளியை ஊற்றிட்டு நல்லா இதையும் நல்லா வதக்கி எடுக்கணும். ஜாரை கொஞ்சம் வா அந்த ஒரு அரை கிளாஸ் ஒரு கால் கிளாஸ் தண்ணி ஊற்றி அதையும் கலசி ஊற்றிடுறேன் நான். தக்காளி நல்லா வதங்கணும். அதில் இருக்கிற எண்ணெயெல்லாம் பிரிஞ்சு வர வரைக்கும் இது வதங்கி வரட்டும். தக்காளி நல்லா வதங்கி வந்திருக்கு. அதில் இருக்க எண்ணெயும் மேலே இருக்கிற மேலே அப்படியே அழகாக பிரிஞ்சு வந்திருக்கு பாருங்கள். இந்த அளவுக்கு தக்காளி வதங்கி வரணும். அந்த பச்சை வாடை அப்போ தான் இருக்காது. இப்போ இதில் ஒரு பச்சை மிளகாவை ரெண்டாக கட் பண்ணி கீனி போட்டிருக்கேன் நான். கிராம்பு பட்டை பவுட்ரு இது ஒரு கால் ஸ்பூன் தான் போட்டிருக்கேன். வீட்டில் அரைச்ச மிளகாத்தூள் ஒரு ஸ்பூனு, சிக்கன் குழம்பு மசாலா ஒரு ஸ்பூனு. நீங்கள் மிளகாத்தூள் தனியாத்தூள் தனித்தனியாக போடுறதா இருந்தாலும் போட்டுக்கலாம். இதில் எல்லாமே சேர்த்து இருக்கிறதுனால எதையும் நான் தனியாக பவுட்ரு பண்ணல.
இது எல்லாத்தையும் இந்த எண்ணெயில் போட்டு நல்லா நம்ம இந்த தொக்கு மாதிரி வருது பாருங்கள், இதுலேயே வதக்கி எடுத்துடலாம். வதங்கினதுக்கப்புறமா இதில் ஒரு ஆஃப் கிளாஸு தண்ணி, நம்மளுக்கு எந்த அளவுக்கு கிரேவி நல்லா திக்காக வேணும் அப்படின்னா தண்ணியை கம்மி பண்ணி ஊற்றினா திக்காக கிடைக்கும். இல்லை குழம்பு மாதிரி வேணும்னா நல்லா ஒரு ஒரு கிளாஸ் தண்ணி ஊற்றி கொஞ்சம் குழம்பு மாதிரி கூட வச்சுக்கலாம். கிரேவியாக சைடிஷ் தான் நான் ரெடி பண்ணுறேன். இப்போ இதுக்கு தேவையான அளவு உப்பு, இப்போ எல்லாத்தையும் போட்டு கொஞ்சம் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு இதை மூடி போட்டு கொஞ்சம் ச ஸ்டவ்வை வந்து சிம்லேயே வச்சு கொதிக்கிட்டோம். அதுக்குள்ளே முட்டையை வேக வச்சு எடுத்தாச்சு. அதை உரிச்சும் வச்சுட்டேன். இப்போ இதை ரெண்டு ரெண்டாக கட் பண்ணி வச்சுக்கணும். கட் பண்ணுற வீடியோ ஸ்கிப் ஆகிடுச்சி, வீடியோ கொஞ்சம் ஷேக் ஆகிடுச்சி. இப்போ அது நல்லா திக்காகி வந்திருக்கு. இதை அப்படியே கொஞ்சம் பக்கத்தில் எடுத்து வச்சுட்டு சிம்மில் வச்சு வச்சு வைக்கலாம். அதுக்குள்ளே நம்ம முட்டையை ரெடி பண்ணிக்கலாம். கிரேவி ரெடி ஆகிடுச்சி. இப்போ பேன் வச்சுருக்கேன். பேன் வச்சுட்டு இதில் ஒரு மூணு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிடுறேன். எண்ணெய் ஊற்றி இதில் மஞ்சத்தூள், மிளகாத்தூள், அதுலேயும் மிளகாத்தூள் போட்டிருக்கோம், அதனால் காரம் கொஞ்சம் பார்த்து திட்டமாக போட்டுக்கணும். முட்டைக்கு காரம் வேணுன்றதுனால இதில் போடுறேன். இது முட்டைக்கு தேவையான அளவு உப்பு போட்டு கொஞ்சம் அப்படியே சிம்மிலே வச்சு தான் செய்யணும், இல்லைன்னா கருகிடும். அப்படியே கலந்து விட்டுட்டு இப்போ நம்ம கட் பண்ணி வச்சுருந்த முட்டையை எல்லாம் இந்த மாதிரி கவுத்து வைக்கணும். எல்லா முட்டையும் இந்த மாதிரி கவுத்து வச்சோம்னா ஃபஸ்ட்டு இந்த மாதிரி போட்டுட்டு அதுக்கப்புறமா திருப்பி ரெண்டு பக்கமும் நல்லா கொஞ்சம் ப்ரௌன் கலரில் வரணும். வந்ததுக்கப்புறமா எடுத்துக்கலாம். முட்டை பாருங்கள், ரெண்டு பக்கமும் நல்லா போட்டு எடுத்தாச்சு. இப்போ தொக்கு கிரேவியும் ரெடி ஆகிடுச்சு. இந்த கிரேவியில் நம்ம அந்த ஒரு ஒரு முட்டையாக எடுத்து வச்சிடலாம். முட்டையை நிமித்தி தான் வச்சுருக்கேன் நான். அந்த மஞ்சள் கரு வந்து மேலே நிற்கிற மாதிரி வச்சுருக்கேன். ஏன்னா ஒரு சிலருக்கு அது உள்ளே இறங்கி அது கரைஞ்சிதுன்னா அந்த ஸ்மெல்லு பிடிக்காது.
இந்த மாதிரி செய்யும் போது பார்க்கும்போதே ஆசை வரும். முட்டை வேணான்னு சொல்கிறவங்க இந்த மாதிரி செஞ்சு கொடுத்தீங்கன்னா கண்டிப்பாக சாப்பிட மாட்டேன்னு சொல்ல மாட்டாங்க. இதில் ஒரு ஸ்பூன் பட்டர் போடுறேன் நான். பட்டர் போட்டு இதை ஒரு அஞ்சு நிமிஷம் மூடி வச்சா போதும். நல்லா வெந்து டேஸ்ட்டும் நல்லா கிரேவி வந்து ரெடி ஆயிடுச்சு. பாருங்கள், அந்த பட்ரு போட்ட பட்டரும் நல்லா உருகி எண்ணெயும் நல்லா பிரிஞ்சு வந்திருக்கு பாருங்கள். அவ்வளோதான், கிரேவி ரெடி. சைடிஷ்ஷு எல்லா விதமான டிஃபனுக்கும் ரைஸு பிரியாணிக்கு கூட இதை வச்சு சாப்பிடலாம். அருமையான ஒரு முட்டை கிரேவி ரெடி. வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். Thank you, thanks for வாட்சிங். Okay, bye.